இடைவிடாமல் ஆராதிப்போம், இடைவிடாமல் ஸ்தோத்தரிப்போம், இடைவிடாமல் ஜெபித்திடுவோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெயம் பெறுவோம். இடைவிடாமல் ஆராதிப்போம், இடைவிடாமல் ஸ்தோத்தரிப்போம், இடைவிடாமல் ஜெபித்திடுவோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெயம் பெறுவோம். கண் விழித்து காலை மாலை ஜெபித்திடுவோம், நள்ளிரவு நேரத்திலும் துதித்திடுவோம். கண் விழித்து காலை மாலை ஜெபித்திடுவோம், நள்ளிரவு நேரத்திலும் துதித்திடுவோம். கர்த்தர் சொன்ன வழிகளிலே தினம் நடப்போம், காத்திருந்து கழுகை போல பலன் பெறுவோம். கர்த்தர் சொன்ன வழிகளிலே தினம் நடப்போம், காத்திருந்து கழுகை போல பலன் பெறுவோம். இடைவிடாமல் ஆராதிப்போம், இடைவிடாமல் ஸ்தோத்தரிப்போம், இடைவிடாமல் ஜெபித்திடுவோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெயம் பெறுவோம்.
இந்த நாளிலே நாம் ஒரே ஒரு வேத வசனத்தை மாத்திரம் வாசித்து தியானித்து இந்த ஆராதனை முடிப்போம். அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை தொடர்ந்து சில வசனங்களை நாம் வாசிப்போம். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
காவலில் வைக்கப்பட்டு வைக்கப்பட்டு அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
சடுதியிலே சிறைசாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது.
சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது.
உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டது.
உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது.
எல்லாருடைய கட்டுகளும்
எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று.
கழண்டு போயிற்று. சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்து கிடக்கிறதைக் கண்டு
சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதை கண்டு
கட்டுண்டவர்கள் ஓடிப்போனார்கள் என்று எண்ணி
கட்டுண்டவர்கள் ஓடி போனார்கள் என்று எண்ணி
பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள போனான்.
பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள போனான்.
பவுல் மிகவும் சத்தமிட்டு,
பவுல் மிகவும் சத்தமிட்டு,
நீ உனக்கு கேடு ஒன்றும் செய்து கொள்ளாதே, கேடு நாங்கள் எல்லோரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றான் என்றான்.
நீ உனக்கு கேடு ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லோரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றான். அப்பொழுது
அப்பொழுது அவன் தீபங்களை கொண்டு
ம் தீபங்களை கொண்டு வர சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து
உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து அவர்களை வெளியே அழைத்து வந்து,
அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான்.
ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான் என்றான்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கவனிங்க, இந்த பகுதியில அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தி ஐந்துல இருந்து முப்பது வரைக்கும் நம்ம வாசிக்கும் போது பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து கொண்டிருந்தார்கள். என்ன செஞ்சு கொண்டிருந்தாங்களா?
தேவனை துதித்துக் கொண்டிருந்தார்.
ஜெபம் பண்ணி தேவனை துதித்து கொண்டிருந்தார்கள். இது துதி ஆராதனை, பிரைஸ் அண்ட் வர்ஷிப். இது நம்ம இது என்னதுங்க? Praise and worship. ஜெபம் பண்ணி. அப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா ஜெபம் பண்ணணும். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
என்ன பண்ணணும்?
ஜெபம் பண்ணணும்.
ஜெபம் பண்ணணும். இரண்டாவது என்ன செஞ்சாங்கன்னா துதித்து கொண்டிருந்தார்கள். அல்லேலூயா. என்ன செய்யறாங்க?
துதித்துக் கொண்டிருந்தார்.
துதித்து கொண்டிருந்தாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்வில ஜெபமும் துதியும் மிக அவசியமானது. ஜெபம் ஜெயத்தை தரும், துதி கட்டுகளை அறுக்கும். துதி கட்டுகளை அவிழ்க்கும். இப்போ பிரேயருடைய பவர் என்ன, பிரைஸினுடைய பவர் என்ன என்பதை சிறைச்சாலையின் தலைவன் அறிந்து கொண்டான். அல்லேலூயா.
ஆமென்.
Is a unknown person, he is not believer. அவன் விசுவாசி இல்ல, அவன் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவன் அல்ல, அவன் சிறைச்சாலையின் காவல்காரன்.
ஆகவே இந்த மனிதனுடைய வாழ்க்கையில என்ன நடக்கிறது என்று நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தால், இந்த மனிதன் பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். எங்க இருக்கிறாங்க? சிறைச்சாலையில இருக்கிறவங்க எல்லாருமே என்ன செய்யறாங்க? அவங்க ஜெபம் பண்றதையும் துதிக்கிறதையும் கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. அப்படி கேட்டுக்கொண்டிருக்கும் போது சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லோருடைய கட்டுகளும் கழண்டு போயிற்று. அல்லேலூயா. இன்றைக்கு அநேக குடும்பங்களிலே பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. ஆகவே பிரச்சனைக்கு தீர்வு ஜெபம்தான். ஆமென் சொல்லுங்க. ஜெபம் செய்யணும், தேவனை துதித்து பாடினே இருக்கணும். என்ன செய்யணும்? தேவனை துதித்து பாடிக்கொண்டே இருக்கணும். ஆனால் இந்த ரெண்டு காரியத்தையும் கர்த்தருடைய பிள்ளைகள் செய்வது கிடையாது. ஜெபிப்பதும் கிடையாது, துதிப்பதும் கிடையாது. இவங்க எங்க துதித்தாங்கன்னா வீட்டில இல்ல, சந்தை வெளியில அல்ல, விருந்து வீட்டிலே அல்ல, திருச்சபையிலும் அல்ல, சிறைச்சாலையிலே, சிறைக்குள்ளே. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் மனிதன் சிறைப்பட்டிருக்கிறான். பாவத்திலே சிறைப்பட்டிருக்கிறான், வியாதியிலே சிறைப்பட்டிருக்கிறான், கடன் என்னும் சிறையிலே இருக்கிறான், கஷ்டம் என்னும் சிறையில இருக்கிறான், இருள் என்னும் சிறையில இருக்கிறான், அடிமைத்தனத்தின் சிறையில இருக்கிறான். ஆனால் சிறையின் கதவுகளை திறக்கிறவர் ஒருவர் தான். அல்லேலூயா. செய்ய வேண்டியது என்ன? ஜெபம் செய்யணும். நம்ம பிரச்சனைக்கு தீர்வு ஜெபம். ஜெபம் பண்ணாத எந்த மனிதனை தேடி போனாலும் ஒண்ணும் நடக்க போறது கிடையாது. எந்த மனிதனால ஒண்ணும் செய்ய முடியாது. கடவுள் அனுமதித்தால் தான் எல்லாமே நடக்கும். ஆகவே நாம் யாரை தேட வேண்டும் என்றால் கடவுளை தேட வேண்டும், இறைவனை தேட வேண்டும். நாம் இறைவனை தேடுவதை விட்டுவிட்டு மனிதனை தேடி போவோமானால் தோல்விதான் மிச்சமே தவிர வெற்றி நிச்சயம் கிடையாது. அல்லேலூயா. இல்ல, கிழக்கிருந்து மேற்கு போனாலும் சரி, வடக்கிருந்து தெற்கு போனாலும் சரி, எந்த ஒரு மனிதனாலும் என்ன செய்ய முடியாது? சொல்லுங்க, எந்த ஒரு மனிதனாலும் என்ன செய்ய முடியாது? நம்முடைய வாழ்க்கையை வெற்றியாக மாற்ற முடியாது. நமக்கு விடுதலை தர முடியாது, நமக்கு சமாதானம் தர முடியாது, நம்மை சந்தோஷப்படுத்த முடியாது, நம்மை ஆசிர்வதிக்க முடியாது, நமக்கு உதவி செய்ய முடியாது, நம்முடைய பிரச்சனையை நீக்க முடியாது.
எல்லாவற்றையும் மாற்ற வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டியது ஜெபம். ஜெபம் செய்யதை நாம் நிறுத்திவிட்டு மனிதனை நம்பி மனிதனுக்கு பின்னே நாம் போவோமானால் தோல்விதான். அமைதி இருக்காது, நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. ஆனால் நாம் யாரை தேடி போக வேண்டும் என்பதை தீர்மானிப்பது கிடையாது. ஒரு டிசிஷன் எடுப்பது கிடையாது, டிஸ்கஸ் பண்ணுவதும் கிடையாது, இல்ல கலந்து ஆலோசிப்பதும் கிடையாது, ஒரு முடிவு எடுப்பதும் கிடையாது. நானே ராஜா, நானே மந்திரி, அது நான் எதனா செய்வேன், நான் எதனா பண்ணுவேன். உன்னால என்ன செஞ்சாலும் உனக்கு ஒரு விடுதலை கிடைக்காது, வெற்றி கிடைக்காது. தேவனுடைய தயவு உனக்குள் இருந்தால், தேவனுடைய கிருபை உனக்கு இருந்தால் உன் வாழ்க்கை வெற்றியாக மாறும், உன் வாழ்க்கை வளமாக மாறும், உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். அப்ப பிரச்சனைக்கு விடுதலை சிறையில இருக்கிறவர்களுக்கு, வெளியே இருந்தாலும் பரவாயில்ல, எங்க இருக்கிறாங்க? சிறைக்குள்ள இருக்கிறாங்க. இப்போ சிறைக்குள்ள இருக்கிறவர்களுக்கு ஒன்று தெரியும், வானத்தை பூமி உண்டாக்கின ஒரு கடவுள் இருக்கிறார், அவர் என்னை விடுவிப்பார். இல்ல, இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புகிற ஒருவர் இருக்கிறார், யாக்கோபின் சிறையிருப்பை திருப்புகிறவர் ஒருவர் இருக்கிறார். நான் அவரை நோக்கி பிரார்த்திப்பேன், அவரை நோக்கி ஜெபிப்பேன். அவர் இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்பினார், இஸ்ரவேலின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கினார். என்னையும் விடுதலையாக்குவார், எங்களையும் விடுதலையாக்குவார் என்ற நம்பிக்கை அப்போஸ்தலனாகிய பவுலுக்குள் இருந்தது. அப்போஸ்தலன் எதற்கு சிறைக்கு போகிறான்? கிறிஸ்துவின் நிமித்தமாய் போகிறான். யார் நிமித்தமா சொல்லுங்க? தான் சொந்த பிரச்சனைக்காக போல, கிறிஸ்துவின் நிமித்தமாக சிறைக்கு போகிறான். பிரசங்கித்ததினாலே போகிறான், உபதேசித்ததினாலே போகிறான், சுவிசேஷம் அறிவித்ததினாலே போகிறான். ஆனால் அந்த இடத்துல இவனை கைது செய்து கொண்டு வந்து சிறையில் அடைத்தார்கள் ரோம போர்ச்சவகர்கள். இப்ப சிறைக்குள்ள இருக்கிற இவனுக்கு சிறைச்சாலையின் தலைவன் விடுவிக்க முடியாது, அல்லது ரோம சக்கரவர்த்தி விடுவிக்க முடியாது. ஏனென்றால் கிறிஸ்துவின் நாமத்தை பிரசங்கிக்கிற ஒவ்வொருவருக்கும் சிறை, கிறிஸ்துவின் நாமத்தை பிரசங்கிக்கிற ஒவ்வொருக்கும் தண்டனை உண்டு. என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி பிரசங்கித்தார், சிறைக்குள்ளே சென்றார். சிறையில இருக்கிறவர் அங்கே போய் அமைதியாக இல்லை, ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். அவரோடு கூட இணைந்து சீலாவும் தேவனை துதிக்க ஆரம்பித்து விட்டார். வேதம் சொல்லுகிறது, இரண்டு மூன்று பேர் மத்தியிலே நான் இருப்பேன். அவர்கள் இரண்டு பேரும் ஒருமனப்பட்டு ஜெபித்தபடினாலே கர்த்தர் சிறைச்சாலையின் கதவை திறந்தார். அவர்கள் தொழுமரத்திலே கட்டப்பட்டிருந்தார்கள். அவருடைய கட்டுகள் எல்லாம் கழன்று போனது. என்ன செஞ்சது? ஆமா, சிறைச்சாலையின் தலைவன் கிட்ட தான் என்ன இருக்குன்னா கீ இருக்கும், சாவி இருக்கும். அந்த சாவி கொண்டுதான் அவன் விலங்க திறக்கணும். ஆனால் சிறைச்சாலைகிட்ட கையில இருக்கிற சாவினால விலங்கு திறக்கப்படல, தேவனுடைய வல்லமையினாலே விலங்குகள் கழண்டு விழுந்தது விழுந்தது. தேவனுடைய வல்லமையிலே சிறைச்சாலையின் கதவுகள் திறக்கப்பட்டது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுற எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் திறப்பார். உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் திருப்புவார். சிறைச்சாலையின் கதவுகளை கர்த்தர் திறக்கும்படி செய்வார். நீங்கள் உங்கள் கண்களை தேவனுக்கு நேராக ஏறெடுக்க வேண்டும். நீங்கள் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கும் பொழுது மாத்திரம்தான் கட்டுகள் அவிழ்க்கப்படும். ஜெபிக்கும் பொழுது மாத்திரம்தான் சிறையின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைய ஆரம்பிக்கும். ஜெபிக்கும் பொழுதுதான் விலங்குகள் கூட கழண்டு விழும். அல்லேலூயா. இன்றைக்கு உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில, உன் சரீர பிரகாரமான வாழ்க்கையில, உன் மனதுக்குள்ள இருக்கிறதான காரியங்களிலே உனக்கு ஒரு விடுதலை வேண்டுமானால் நீ ஜெபிக்க வேண்டும், துதிக்க வேண்டும். துதிக்கு வல்லமை இருக்கிறது, ஜெபத்திற்கு வல்லமை இருக்கிறது. இன்னும் புரியாமல் நாம் இருக்கக்கூடாது. நாம் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவனுடைய பிள்ளை செய்ய வேண்டியது என்ன? ஜெபம் செய்ய வேண்டும். இப்ப நான் மாத்திரம் ஜெபம் பண்ண போதாது, என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்தால்தான் சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைய ஆரம்பிக்கும். அல்லேலூயா. ஜனங்கள் கட்டப்பட்டிருக்கிறார்கள், பாவத்தினால் கட்டப்பட்டிருக்கிறார்கள், சாபத்தினால் கட்டப்பட்டிருக்கிறார்கள், வியாதியினால் கட்டப்பட்டிருக்கிறார்கள். கட்டப்பட்ட மனிதர்களை நீ அவிழ்க்க முடியாது. நீ செய்கிற ஜெபம் அவருடைய கட்டுகளை அவிழ்க்கும். உன்னுடைய துதி ஸ்தோத்திரம் அவருடைய கட்டுகளை அவிழ்க்கும். ஆனால் உனக்குள்ளே ஒரு அவிசுவாசம், உனக்குள்ளே ஒரு அவநம்பிக்கை, உன்னுடைய அவிசுவாசம் அவநம்பிக்கையும் உன்னையும் வளர செய்யாது, உன் சபையையும் வளர செய்யாது. அல்லேலூயா.
விளங்குதா உங்களுக்கு? உன் அவிசுவாசம் நீங்க வேண்டும். உன் அவநம்பிக்கை உன்னை விட்டு போக வேண்டும். நீ முழங்கால் படியிட வேண்டும். உடல்நலம் சரியில்லை சரியில்லை என்று சொல்லிக்கொண்டு ஜெபிக்கிறதை நீ விட்டுவிட்டால் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எல்லாமே தாமதமாக போய்விடும். ஆனால் உன் நேரங்களை நீ கடவுளுக்கு கொடுத்து நீ ஜெபித்துக் கொண்டிருப்பாயானால், துதித்துக் கொண்டிருப்பாயானால் கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சாக்கு போக்குகளை சொல்லிக்கொண்டே தன்னுடைய நாட்களை கழித்துக் கொண்டிருக்கிறோம். கிடைக்கிற நாட்கள் எல்லாம் சாக்கு போக்கு. உடல்நலம் சரியில்லை, ஜெபிக்க முடியவில்லை. கை கால் சரியில்லை, ஜெபிக்க முடியவில்லை. வேலைகள் அதிகமா இருக்கிறது, ஜெபிக்க முடியவில்லை. அம்மாவுக்கு வேலை செய்யணும், அப்பாவுக்கு வேலை செய்யணும், புருஷனுக்கு வேலை செய்யணும், மனைவிக்கு வேலை செய்யணும், இல்ல குடும்பத்துக்கு வேலை செய்யணும். ஹலோ, அதற்காக படைக்கப்பட்டீங்க. ஆண்டவர் உங்களை எதுக்கு படைச்சார் தெரியுங்களா உங்களுக்கு? இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லுவார்கள். துதிப்பதற்காக தான் நீ படைக்கப்பட்டாய், உன் சொந்த வேலையை செய்வதற்கு அல்ல. அல்லேலூயா. என்ன வேலை செய்யறதுக்கு? சொந்த வேலையை செய்வதற்கு அல்ல. ஆறு நாளை உனக்கு கொடுத்தார். ஆனால் ஏழாம் நாள் தேவன் ஓய்ந்திருந்தார். அந்த நாள் யாருக்கு? கர்த்தருக்கு. அந்த நாளை நீ எடுத்துக்க கொள்ளக்கூடாது. அந்த நாள்ல யாதொரு வேலையை நீ செய்யக்கூடாது. அந்த நாள் நீ ஜெபத்துல இருக்கணும். அந்த நாள்ல துதித்து கொண்டிருக்கணும். அந்த நாள் நீ பரிசுத்தமா இருக்கணும். அந்த நாள்ல நீ கர்த்தரை ஆராதிக்கணும். அந்த நாள்ல கர்த்தருக்கும் உனக்கும் மாத்திரம்தான் உறவுகள் இருக்க வேண்டும். ஆமென். அந்த நாளை மற்றவர்களுக்கு கொடுக்கவே கூடாது. எத்தனை லட்சம் எத்தனை கோடி கொடுத்தாலும் கர்த்தருடைய நாள் கர்த்தருக்கே. அல்லேலூயா. நாம் அப்படி வைராக்கியம் பாராட்டும் போது கர்த்தர் நமக்காய் வைராக்கியம் பாராட்டுவார். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் நமக்காய் வழக்காடுவார். கர்த்தர் நமக்காய் யாவையும் செய்து முடிப்பார். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பிரச்சனையை யோசித்துக் கொண்டிருக்கிறோம். பிரச்சனையை தீர்க்கிற ஒருவர் இருக்கிறார் என்பதை மறந்து போய்விடுகிறோம். பிரச்சனை பெரிதல்ல, உன்னை படைத்தவர் பெரியவராய் இருக்கிறார். உன் தேவன் பெரியவர் என்பதை நீ மறந்து போய்விடக் கூடாது. ரட்சிக்க கூடாதபடிக்கு அவருடைய கரங்கள் குறுகி போவதில்லை. உனக்கு உதவி செய்யக்கூடாதபடிக்கு அவருடைய மனம் குன்றி போவதில்லை. அவர் உனக்காக எல்லாத்தையும் செய்வார். எப்ப தெரியுமா? நாம் அவரை நோக்கி பார்க்கும் போது. நம்ம அவரை பார்க்கிறத விட்டுட்டு மனுஷனை பார்த்தோம்னா நமக்கு ஒண்ணுமே நடக்காது. அல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? இந்த பவுலும் சீலாவும் சிறைக்குள்ளதான் இருக்கிறார்கள். எந்த மனிதனையும் பார்க்கவில்லை, கடவுளை மாத்திரம் பார்க்கிறார்கள்.
கடவுளை பார்க்கிறார்கள் மாத்திரமல்ல, ஜெபம் செய்கிறார்கள், பிரார்த்தனை ஏறெடுக்கிறார்கள், துதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த பிரேயருடைய பவர், அந்த பிரைஸ் அண்ட் வர்ஷிப்போட பவர் அவங்க ரிலீஸ் ஆக்கிடுச்சு. அவங்களுக்கு ஒரு டெலிவரன்ஸ் தந்தது, அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் தந்தது. சிறைச்சாலையின் தலைவன் என்ன செய்தான்? நாம் வாசிக்கும் போது அங்க வாசிக்கிறோம், சிறைச்சாலையின் தலைவன் பயந்து போய் ஓடி வந்து பார்க்கிறான், என்ன நடக்குது? அவன் தூங்கிக் கொண்டிருக்கிறான். நித்திரை தெளிந்து திறந்திருக்கிறதை கண்டு பயந்து போனான். என்ன போட்டான்? பயந்து போனான். அடுத்தபடி என்ன செய்கிறான்னா, தன்னுடைய அறையில் இருக்கிற பட்டயத்தை எடுத்து தன்னை கொலை செய்ய நினைத்தான். ஆனால் பவுல் இதை கண்டு, உனக்கு ஒரு கேடு நீ செய்து கொள்ளாதே என்று சொன்னான். அல்லேலூயா. நாங்கள் இங்கேதான் இருக்கிறோம். நாங்கள் எங்க இருக்கிறோம்? இங்கேதான் இருக்கிறோம். உனக்கு ஒன்றும் நடக்காது, நீ கவலையப்படாத, நாங்கள் இங்கேதான் இருக்கிறோம். உடனே அவன் மனம் திரும்புகிறான். சிறை கதவு திறக்கப்பட்டது ஒரு பக்கம், ஆனால் இந்த சிறைச்சாலையின் தலைவனுடைய மனக்கதவு திறக்கப்படுகிறது. அல்லேலூயா. ஒரே நேரத்தில் எதெல்லாம் திறக்குது பாருங்க. சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசைந்தது, கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டது. ஆனால் இப்போ இந்த சிறைச்சாலை தலைவனுடைய இருதயம் திறக்கப்பட்டது. ஆகவே அவன் கேட்கிறான், ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்வதற்கு? நீங்க விடுவிக்கப்பட்டீங்க, நான் கட்டப்பட்டிருக்கிறேனே, பாவத்திலே கட்டப்பட்டிருக்கிறேனே, இல்ல நான் விடுவிக்கப்பட வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை விடுவித்திருக்கிறார், எனக்கும் அந்த விடுதலை வேண்டும், எனக்கும் அந்த வெற்றி வேண்டும், எனக்கும் அந்த சமாதானம் வேண்டும். நீங்க எப்படி சந்தோஷமா துதித்தீங்களோ அது போல நானும் துதிக்க வேண்டும், எனக்கும் ஒரு விடுதலை வேண்டும், ஐயா உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். ஆமென் சொல்லுங்க. இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில நீங்கள் விடுதலை பெற்றால்தான் மற்றவர்களுக்கு சொல்ல முடியும். நீங்கள் கட்டப்பட்டிருக்கிறீர்கள். காரணம் என்ன? ஜெபிப்பது கிடையாது, தேவனை துதித்து பாடுவது கிடையாது. தேவனை துதித்து பாடிக்கொண்டே இருப்பீர்களானால் உங்கள் பாடுகள் எல்லாம் உங்கள் உங்களை விட்டு அகன்று போய்விடும். உங்கள் உபத்திரவங்கள் எல்லாம் உங்களை விட்டு அகன்று போய்விடும். உங்கள் சரீரத்தில் இருக்கிற வேதனை எல்லாம் உங்களை விட்டு அகன்று போய்விடும். ஆனால் நீங்கள் என்ன செய்வதில்லை? ஜெபிப்பது இல்லை. அப்படியே உங்கள் ஜெபம் எத்தனை மணி நேரம்? சில நிமிடங்கள் தான், மணி நேரங்கள் கொடுப்பதில்லை. ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா என்று எதிர்பார்க்கிறார். அப்போ உன்னுடைய வாழ்க்கையில எது மிக அவசியமானது? ஜெபம் அவசியமானது.
துதி மிகவும் அவசியமானது. ஆகவே இந்த துதியும் ஜெபமும் இல்லை என்றதுனாலே நம்முடைய வாழ்க்கையிலே பல பாடுகள், பல பிரச்சனைகள், பல போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. உன்னுடைய கட்டுகள் அவிழ்க்கப்பட வேண்டுமா? உன் நுகங்கள் முறிக்கப்பட வேண்டுமா? உன் பிரச்சனை தீர வேண்டுமா? உங்களுக்கு ஒரு சுதந்திரம் வேண்டுமா? உங்களுக்கு ஒரு சமாதானம் வேண்டுமா? உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வேண்டுமா? நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க தொடங்குங்கள். என்ன செய்யணும்? ஜெபிப்பதற்கு தொடங்கும். இன்றைக்கே ஆராதனை முடித்து விட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு விட்டு என்ன செய்யணும்? படுக்கைக்கு போறதுக்கு முன்பாக ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபித்து பாருங்க. உங்களோட கட்டுகள் அவிழ்க்கப்படும். ஒரு மணி நேரம் துதித்து பாருங்கள். உங்கள் மனதிற்கு ஒரு சந்தோஷத்தை சமாதானத்தை நீங்கள் காண்பீர்கள். விடுதலை வேண்டும் என்றால் ஜெபிக்க வேண்டும். சமாதானம் சந்தோஷம் வேண்டுமானால் துதிக்க வேண்டும். இந்த ரெண்டு காரியத்தையும் செய்வீர்களானால் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில தேவன் மகிமையான காரியங்களை செய்வார். பிரச்சனைகள் தீர வேண்டுமானால் ஜெபிக்க வேண்டும். பிரச்சனைக்கு முடிவு வேண்டுமானால் நாம் துதிக்க வேண்டும். நாம் இதை தொடர்ந்து செய்வோமானால் நம்முடைய வாழ்க்கை வெற்றியாக மாறும். நம்ம என்ன செய்ய போகிறோம்? அவர்கள் நடுராத்திரியிலே எழுந்து, ஆமென் சொல்லுங்க. எப்ப எழுந்து? இரவு ஜெபம் அநேக காரியங்களை மாற்றும். அதிகாலை ஜெபம் நம்முடைய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். அந்தி சந்தி மத்தியான வேளையிலே ஜெபிக்கும் பொழுது அதற்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. ஆனால் இரவிலே ஜெபிக்கிற ஜெபம், வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணிக்கு ஜெபத்துக்கு போனா காலையில நாலு மணி வரைக்கும் அஞ்சு மணி வரைக்கும் ஜெபம் பண்ணி தான் இருப்போம். இரவெல்லாம் தேவ சமூகத்துல இருப்போம். சனிக்கிழமை உபவாசம், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, திரள் திரளாய் கூட்டம் கூட்டமாய் ஜனங்க இருப்பாங்க. படிக்கட்டெல்லாம் நிற்பாங்க ஜனங்க. ஆமென். மலையில ஜெபம் பண்றத நிறுத்தப்பட்டுச்சு. எல்லாருக்கும் கொஞ்சம் பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. பகல்ல ஜெபிக்கிறோம், ஆனால் இரவில ஜெபிக்கிறது இல்லை. இந்த இரவு ஜெபம் சக்தி வாய்ந்தது, வல்லமை உள்ளது. இரவிலே தேவனோடு கூட சம்பாஷிக்கும் போது, இரவிலே தேவனோடு கூட சஞ்சரிக்கும் போது, இரவிலே தேவனோடு பேசும்போது, இரவிலே தேவனோடு கூட நாம் உறவாடும் போது அதிலே ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, இவர்கள் நடுராத்திரியிலே எழுந்து ஜெபித்து தேவனை துதித்தார்கள். நடுராத்திரியிலே, மிட் நைட்.
We are stand to pray and worship our God. God hearing our prayer. Our God release our praises. சிறைச்சாலையை கர்த்தர் திறந்தார். அல்லேலூயா. கர்த்தர் அந்த கட்டை, அந்த விலங்கை அவிழ்த்தார். அல்லேலூயா. இன்றைக்கு உன்னுடைய வருமானம், உனக்கு சரியான வருமானம் இல்லாமல் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். கர்த்தர் அந்த கட்டை அவிழ்ப்பார். தொழில ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம். அந்த தொழில கட்டப்பட்டிருக்கிற காரியங்களை கர்த்தர் அவிழ்ப்பார். கல்வியிலே முன்னேறக்கூடாதபடிக்கு பல கட்டுகள் காணப்படும். கர்த்தர் அந்த கட்டை அவிழ்த்து உன்னை படிக்க செய்வார், உன்னை உயர செய்வார், உன்னை கல்லூரியிலே முதலிடத்திலே கொண்டு வருவார், மெரிட்ல பாஸ் பண்ண உதவி செய்வார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை, தொழில ஒரு முன்னேற்றத்தை, கல்வியில ஒரு முன்னேற்றத்தை, ஆவிக்குரிய ஜீவியத்தில ஒரு முன்னேற்றத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த இரவிலே நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிப்பீர்களானால், துதிக்க ஆரம்பிப்பீர்களானால், ட்ரை பண்றேன்னு சொல்லாதீங்க. ட்ரை பண்றேன்னு சொல்லாதீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, I will try. என்னதுங்க? I will try, நான் முயற்சிக்கிறேன் அப்படின்வாங்க. இல்ல, I will do. சொல்லுங்க பார்க்கலாம். I will do, நான் செய்யறேன் அப்படி சொல்லி பாருங்க, உங்களால முடியும். I will try அப்படின்னு, ட்ரை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அது வந்து சரியான வார்த்தை இல்லை. முயற்சிக்கிறேன் என்பது இல்லை, I will do சொல்லணும். நான் செய்கிறேன் அப்படி சொல்லணும். இல்ல, right now I will do, இப்போதே நான் அதை செய்கிறேன். செய்து பாருங்கள், ஜெபம் பண்ணி பாருங்கள். எல்லா மனிதனுக்கும் உடல் ரீதியாக சோர்வுகள், பலவீனங்கள், அசதிகள் இருக்கும். ஆனாலும் அந்த பலவீனத்தை, அசதியை தூக்கி வீசிவிட்டு முழங்கால நின்று பாருங்கள். உன் வாழ்க்கையில காணப்படுற எல்லா போராட்டங்களை நீங்கள் ஜெயிப்பீர்கள். உங்களுக்கு உண்டான எல்லா தடைகள் நீங்கும். உங்களுக்கு உண்டான எல்லா கட்டுகள் அவிழ்க்கப்படும். நீங்கள் செய்ய வேண்டியது இரண்டே காரியங்கள் தான். ஒன்று ஜெபம் செய்வது, இரண்டாவது தேவனை துதித்து பாடுவது. இந்த பவுலும் சீலாவும் இந்த ரெண்டு காரியங்கள் தான் செய்தார்கள். இந்த ரெண்டு பேருக்குள்ள ஒரு மனம் இருந்தது. இன்றைக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒரு மனம் இருக்க வேண்டும். பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு மனம் இருக்க வேண்டும். சபைக்கும் மக்களுக்கும் ஒரு மனம் இருக்க வேண்டும். அப்படி ஒரு மனதோடு கூட ஜெபிக்கும் பொழுது, ஒரு மனதோடு கூட துதிக்கும் பொழுது வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்களை நாம் பெற முடியும். ஆகவே இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்களை அர்ப்பணிப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கை மாறும். வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாய் கர்த்தாவே, இந்த ஆராதனையை மட்டும் நடத்தினதுக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மாற்றங்களை கர்த்தர் தாரும், மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்யும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் வெற்றியையும் மகிழ்ச்சியும் கட்டளையிடுவீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு என்ற நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
அன்பான தேவ ஜனங்களே, சென்னை பல்லாவரத்தை அடுத்த பம்மலில் உள்ள சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபையில் ஒவ்வொரு வாரமும் நடைபெறுகின்ற ஆராதனை நேரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை நடைபெறும். புதன்கிழமை மாலை ஏழு மணிக்கு திறப்பின் வாசல் ஜெபம். சனிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு உபவாச ஜெபமும், ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் மாலை ஸ்தோத்திர ஜெபமும், முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் திருவிருந்தோடு கூடிய பரிசுத்த ஆராதனையும் நடைபெறுகிறது. அன்பிற்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நமது சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபையில் நடைபெறுகின்ற இவ் ஆராதனைகளில் நீங்கள் பங்கு பெற்று ஜீவனுள்ள தேவனை மகிமைப்படுத்தி துதிக்க உங்களை அன்போடு அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபை, எண் நூற்றி நாற்பத்தி ஏழு, Gandhi main road, Shankar Nagar, Pammal, Chennai ஆறு பூஜ்ஜியம் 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 ஏழு ஐந்து. எங்களுடைய வங்கி கணக்கு எண் H D F C ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஆறு இரண்டு இரண்டு நான்கு ஒன்று ஆறு ஏழு, I F S C code H D F C பூஜ்ஜியம் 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 நான்கு ஒன்று ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு அனுப்புங்கள். கர்த்தர்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக என்று உங்களை அன்புடன் அழைக்கும் போதகர் ஜஸ்டின் பிரபாகரன். மேலும் உங்கள் ஜெப உதவிக்கும் ஆலோசனைகளுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய செல்போன் எண்கள் ஏழு மூன்று ஒன்பது ஏழு நான்கு ஐந்து ஒன்று மூன்று ஒன்று நான்கு மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஏழு நான்கு எட்டு ஐந்து. மிக்க நன்றி.